அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து 775வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த படை வீரர்களுக்கு இருக்கக்கூடிய செருக்கு கர்வம் எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லிக் கொண்டு இந்த குறளை ரொம்ப அருமையாக சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா, ஒரு வீரன் பகை வீரனை சினந்து நோக்குகிறான். அப்படி கண்ணை உருட்டி சினந்து, கண்கள் கோபத்தால் சிவந்து நோக்குகிறான். அப்படி நோக்குகிற பொழுது அந்த பகை வீரன் ஒரு வேலை எறிந்து விடுகிறான், இவன் மீது எறிந்து விடுகிறான். சாதாரண ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவான்? அடா என் மேல வேலை எரிஞ்சிட்டானே ஆளு கத்துவான், ஒப்பாரி வைப்பான். ஆனா ஒரு பெரு வீரன் அதற்கு சற்றும் அசைந்து கொடுக்காது, அந்த விழித்த கண்ணை மூடி கூட திறக்க மாட்டானாம், இமைக்கவே மாட்டானாம். இமைத்தாலே அவனுடைய வீரம் குறைந்து விட்டது என்று பொருள், அவன் தோற்று விட்டான் என்று பொருள். பகைவரை சினந்து நோக்கும் போது பகைவர் ஒரு வேலை எறிகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வேல் தன் உடம்பில் பாய்ந்தாலும் அந்த விழித்த கண்ணை அவன் சிமிட்ட மாட்டான், கண் இமைக்க மாட்டான். நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி தான் சிமிட்டுறது, இமைக்கிறது. இமைக்க மாட்டான், கண் மூடி திறக்க மாட்டான். அந்த விழித்த கண் அந்த கோபத்தில் அப்படியே இருப்பான், கண்ணை மூடி திறக்க மாட்டான். அப்படி மூடி திறந்தால் அது வீரனுக்கு அவமானம், அது தோல்வியை போல அப்படின்றார் வள்ளுவர். விழித்தகண் வேல்கொண்டெறிய அழி திமைப்பின் ஒட்டன்றோ வன்கணவர்க்கு. வன்கணவர்க்கு வலிமை பொருந்திய வீரருக்கு, வலிமை பொருந்திய வீரருக்கு ஒட்டன்றோ இழிவு அல்லவா? எதுங்க இழிவு? விழித்தகண் வேல் கொண்டெறிய பகைவரை சிறந்து நோக்கிய கண்ணையுடைய வீரன் மேல் அந்த பகைவன் வேல் எறிகிறான். அந்த வேல் இவன் உடம்பிலே தைக்கிறது. அப்படி தைத்த பொழுதும் அவன் கண்ணை இமைக்காமல் பார்க்க வேண்டும், கண்ணை மூடி திறக்கக்கூடாது. அப்படி மூடி திறந்தாலும் அது இழிவு, அவமானம். ஒட்டு, ஒட்டு என்றால் இழிவு. ஒட்டன்றோ வன்கணவர்க்கு, அது இழிவு அல்லவா பெரு வீரனுக்கு. எப்படி பகைவரை சினந்தே நோக்கிய வீரன் மேல் அந்த பகைவன் ஒரு வேலை இருந்தாலும் அந்த விழித்த கண்ணை இமைக்காமல் நோக்குகிறானே, அதுதான்டா வீரம். அப்படி இமைத்தால் அது அவனுக்கு இழிவு அப்படின்றார் வள்ளுவர். டே அப்பா, என்ன அருமையா சொல்றார் பாருங்க. இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? விழித்தகண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஒட்டன்றோ வன்கணவர்க்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? When one has cast one's ferocious look at the foe, but winks when the latter throws its lances, it is not showing one's back to one's enemy. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.